வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நான் பார்க்குற ஐம்ப ஐம்பது ரூபா தாள் Reserve Bank of India fifty rupees ஐம்பது ரூபாய். இதில் இருக்கிற முதல் மொழி இதில் இருக்கிற முதல் மொழி ஹிந்தி, இரண்டாவது மொழி வந்து மராத்தி, மூணாவது மொழி வந்து குஜராத்தி, நான்காவது வந்து கன்னடா, அஞ்சாவது அரபிக், அப்புறம் வந்து ராஜஸ்தானி, அப்புறம் இருக்கிற மொழி பார்த்தீங்கன்னா மலையாளம். அது வந்து அடுத்து என்ன மொழின்னு தெரியல. அடுத்தது வந்து தெரிய போச் எதுன்னு தெரியல. இந்த மொழி வந்து முறுக்கு மாதிரி இருக்கிறது ஒடிசா, போ போஜ்புரி லாங்குவேஜ் ஐம்பது ரூபாய். கடைசியாக க தெலுங்கு, கடைசியாக இருக்கிறது உருது. ஹம்பி, ஹம்பிக்கு UNESCO அங்கீகாரம் வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. கவர்னர் நேம் இருக்குது பாருங்கள். யாராவது இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.